அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே பரிசுத்த வேதாகமத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். கலாத்தியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்ப இங்கே பவுல் எழுதுகிறார், இது ஒரு பொல்லாத பிரபஞ்சம் என்று சொல்லி, இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக. இன்றைக்கு ஒரு பத்து நாளைக்கு முதல் ஆப்பிரிக்க தேசத்திலே, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ என்ற தேசத்திலே கிறிஸ்தவர்கள் நாற்பதுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். ஆலயத்துக்குள்ளேயே கொலை செய்யப்பட்டார்கள். இது முதல் முறை அல்ல, இதுக்கு முதலும் இப்படியாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஆலயத்துக்குள்ளேயே. அந்த தேசத்திலே, நைஜீரியாவிலே, பாகிஸ்தானிலே, ஸ்ரீலங்காவிலே ஆலயங்களுக்குள்ளேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொடூரமாக பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என்று சொல்லி எந்த இரக்கமும் இல்லாமல் கொலை செய்திருக்கிறார்கள். இங்கே சொல்லப்படுற அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி. அப்ப இது ஒரு பொல்லாத பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சில வார்த்தைகளை தருகிறேன், கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். வெளிப்பாட்டு புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, உலக மனத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். உலக மனத்தையும் மோசம் போக்குற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அப்ப உலக மனத்தையும் சாத்தான் மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். சாத்தான் மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். நீதிக்கு எதிர்த்து நிற்கிறான், பரிசுத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறான், சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை ஆலயத்துக்குள்ளேயே கொலை செய்கிறார்கள். குழந்தைகள், பெண்கள் என்றும் பார்க்காமல் ஆலயத்துக்குள்ளே மிக கொடூரமாக கொலை செய்கிறார்கள். எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது! அவர்கள் செய்த குற்றம் என்ன? அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீதிக்கு எதிர்த்து நிற்கிறான், பரிசுத்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறான், சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். சாத்தான் இந்த காரியங்களை செய்கிறான். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன்.
மத்தேயு புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பயக்கப்படுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்துநாதர் கடைசி காலத்தை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்ப இந்த பூமி பொல்லாத பிரபஞ்சத்திலே உண்மை, நீதி, பரிசுத்தம், சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை, நீதியை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை, பரிசுத்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை, உண்மையை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்துவை பிடிக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையும் வார்த்தை அவர்களுக்கு பிடிக்கவில்லை, பரிசுத்தம், உண்மை, சத்தியத்தை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசு அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்கு தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனால் தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது. பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாயிருக்கின்ற நிமித்தம்தானே. என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள். அப்ப இந்த பூமி எவ்வளவு மோசமாக இருக்கிறது. அதனால தான் பவுல் எழுதுகிறார் கலாத்தியர் முதலாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இப்ப இந்த பொல்லாத பிரபஞ்சத்தில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களை ஜெபம் பண்ணும் போது ஆலயத்துக்குள்ளேயே கொலை செய்கிறார்கள். எந்த இரக்கமும் அவர்கள் காட்டவில்லை. அங்கே குழந்தை பிள்ளைகள் இருந்தார்கள், வயதானவர்கள் இருந்தார்கள், பெண்கள் இருந்தார்கள், ஆண்கள் இருந்தார்கள். மிகவும் கொடூரமாக ஆலயத்துக்குள்ளேயே கொலை செய்தார்கள். இது முதல் தடவை அல்ல, பல தடவைகள் நடந்திருக்கிறது. அந்த தேசத்திலே மாத்திரமல்ல, வேறு வேறு தேசங்களிலே நடந்திருக்கிறது. அவ்வளவு கொடுமையாக இருக்கிறது. கொடிய காலங்களுக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த காரியங்களெல்லாம் எங்களுக்கு முன் அறிவித்திருக்கிறது. நாங்கள் எச்சரிக்கையாக இருப்போம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தரோடு இருங்கள்.
நாங்கள் மரித்தாலும் எழுந்திருப்போம். இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினால் நாங்கள் வாழுகிறோம். நீதியை பிடிக்கதில்லை, சத்தியத்தை பிடிக்கதில்லை, உண்மையை பிடிக்கதில்லை. இயேசு கிறிஸ்துனார் அவர்கள் பிடிக்கவில்லை. கிறிஸ்தவர்களை ஆலயத்துக்குள்ளேயே கொலை செய்கிறார்கள். ஆகவே காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் எங்களை சோதித்து அறிவோம், நான் எப்படி வாழுகிறேன், நான் கர்த்தருக்குள் இருக்கிறேனா, நான் இன்று மரித்தால் கர்த்தரோடு இருப்பேனா, எங்களை சோதித்து அறிவோம். அந்த மரணித்த கிறிஸ்தவர்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுவோம். இன்னும் வரப்போகிற காரியங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் எல்லாத்தையும் அறிவார். நாங்கள் சாதாரண பலகீனமான மனுஷர், ஆகிலும் நாங்கள் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். சமாதானத்துக்காக ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.